அங்க வரும்போது ஒரு ராசிக்கு 30 டிகிரினா 4 ராசிக்கு எத்தனை டிகிரி வரும்? ஆயில் எவ்வளவு? அதனால ஆயில் 120 வச்சுக்கிறாங்க. எப்படி என்னங்கம்மா ஆயில் அங்கதான் அப்பா அம்மாவும் சேர்ந்து இருக்கிற இடம் அங்கதான் வரும். சூரியன் எத்தனை வருஷம் கேளுங்களா? இப்ப மாத்திட்டாங்க ஐயா, இப்ப மாத்திட்டாங்கன்னு கேக்குறேன். ஏன்னா அடிக்கடி டெண்டர் மாறுது. இப்ப மாத்தல.
இல்ல சார், சொந்த ஒரு வேலை சார்.
அப்படியா? பதிவு மட்டும் பாவம் இருக்குமா?
ஆமா சார், என்ன பார்த்து பார்த்து சொன்னீங்கன்னா நான் தான் இருக்கேன்.
அதாவது சூரிய திசை 6 வருஷம், சந்திர திசை சேர்த்துனா குரு திசை எத்தனை வருஷம்? அதனாலதான் 16 வருஷம் அந்த குரு கடகராசியை உச்சம். கரெக்டுங்களா? அம்மாவும் அப்பாவும் இணைஞ்சு ஒரு குழந்தைய வெளியே கொண்டு வந்து தாயுடைய வீட்டிலேயே வச்சிருக்காங்க. அதனாலதான் குரு உச்சம். கரெக்டுங்களா? அப்ப நீங்க இதெல்லாம் எடுத்துக்கணும். அப்ப ஆயிலியம் வந்து 120 வருஷம் ஒரு மனிதனுடைய பூர்ண ஆயுள். அப்ப ஆயிலிய நட்சத்திரம் பசுமணியில நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்தா 27வது நட்சத்திரம் என்ன வரும்? ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? புதன். அப்ப கடைசி நட்சத்திரம் யார்? ரேவதி. அது புதன். அங்கதானே மகாவிஷ்ணுக்கு மோட்சம்னு சொன்னோம். அப்ப அசுவனிலிருந்து 9வது நட்சத்திரத்தை என்னன்னா எங்க வரும்? அப்ப இங்கேயே புதன் வந்துட்டாரா? அதனால இங்கேயும் முடிஞ்சது. எங்கெல்லாம் நட்சத்திரம் பிரிஞ்சு புதுசா உற்பத்தி ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா ஆயிலியம், கேட்டை, ரேவதி. அப்போ அங்கிருந்து கரெக்டா வரும்போது கடகத்துல இருந்து ஆயில் முடிஞ்சு மறுபடியும் உற்பத்தி ஆகிறது எங்கிருந்து வருது? ஒரு மனிதனுக்கு ஆயில் அங்க வந்துருச்சு. கடகத்துல இருந்து மறுபடியும் எங்க இருந்து வருவீங்க? சிம்மத்துல தான் வருவீங்க. அப்போ ஒரு உயிர் உற்பத்தி ஆகணும்ல, அங்க ஆயில் முடிஞ்சிருச்சு, மறுபடியும் ஒரு குழந்தை பிறக்கணும்னா ரெண்டு பேர் வேணும்ல. அப்போ மக நட்சத்திரம் தான் ஆண் எலி, பூர நட்சத்திரம் தான் பெண் எலி, ரெண்டும் சேர்ந்து யோனி பொருத்தம். அஞ்சாம் பாவங்கிறது சிம்மம். அந்த இடத்துலதான் கரு உருவாகிறதுக்கு யோனிங்கிற அஞ்சாம் பாவ குழந்தை உருவாக்குறது. 16 நாளைக்கு ஒருக்கா எலி வந்து குட்டி போடும். அதனாலதான் இனப்பெருக்கம் அதிகமா இருக்கிறதுனாலதான் மகமும் பூரமும் ஆணிலையும் பெண்ணிலையும் வச்சு காலச்சக்கரத்துக்கு அஞ்சாம் நாள் புத்திரமும் வச்சு யோனியும் வச்சாங்க.
அங்கிருந்து கேட்டைக்கு வந்திருக்கீங்க. கேட்டையில இருந்தா மீனத்துக்கு போவீங்க. கரெக்டுங்களா? அப்போ ஒரு மனிதனுடைய ஆயுள் அந்த காலத்துல பிரிக்கும் போதே இப்படித்தான் அஸ்வினி வந்து விதை, அதுல இருந்து உருவமாகி மீனத்துல வந்து முடியும் போது அவர் வாழ்ந்து முடிஞ்சு மோட்சத்துக்கு போகும்போது 27வது நட்சத்திரத்தை முடிச்சிட்டார். அப்ப 27வது நட்சத்திரம் தான் முடிவு. அப்போ கேதுவும் புதனும் தான் ஒரு பொருளை உற்பத்தி பண்றதும் முடிவுக்கு போறதும் புதனும் கேதுதான். கரெக்டுங்களா ஐயா? தானே நான் அடிக்கடி சொல்லுவேன், கேது திசை யாராவது நடந்தா விநாயகருக்கு பின்னால போய் விளக்கு வைங்கன்னு சொல்லுவேன். என்னங்க அது எதனால ஐயா? நிழல் கிரகம் பிளஸ் கேது என்பது ரிவேஸ், முன்னாடி இல்ல பின்னாடி. அங்க ஒரு விளக்கு வைங்கன்னு சொன்னாங்க. அதனாலதான் கார்த்திகை ஜோதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா அன்னைக்கு மட்டும் விநாயகர் கோயில்ல எல்லாரும் முன்னாடி வைக்கிற பதிலா சுத்தி சுத்தி விளக்கு வைப்பாங்க. அப்பதான் எல்லாத்துக்கும் விளக்கு சம்மந்தப்பட்டு வரும். மற்ற நாளெல்லாம் யாரும் பரிகாரமா வைக்கிறது இல்லை. இப்ப யாராவது கேது திசை நடந்தா நீங்க பின்னாடி விளக்கு வைக்க சொன்னீங்கன்னா அந்த கிரகம் அந்த பின்னாடி பார்த்துதான் வேலை செய்யும். அதனால நீங்க அப்படி சொல்லிக்கிறாங்க. அப்போ ஒருத்தருடைய வாழ்க்கையில அப்போ அந்த 16 வருஷம் கடகராசியில குரு உச்சங்கிறது சூரியனும் சந்திரனும் சேர்த்து காலச்சக்கரத்துக்கு 4ஆம் இடம் தாயாக கூடிய இடத்துலதான் ஒரு குழந்தைய வந்து உற்பத்தி பண்ணிருக்காங்க. அது குரு உச்சமா இருக்கிறதுனால அது கடகராசியில வச்சிருக்காங்க. கடகம் யாரோட வீடுங்க? அது என்ன ராசி? நீர் ராசி. நீர் ராசி. குருனா ஜாதியில பிராமணர். என்னங்க? குருனா பிராமணர். பிராமணர் வந்து மேச 1, ரிஷப 2, மிதுன 3, கடக 4. 4 மணிக்கு எந்திரிச்சு அந்த தண்ணியில குளிச்சுட்டு 5 மணிக்கு தீபம் போடுறது பிராமணர். அதனாலதான் குருங்கிறவரு பரிசுத்தமான எண்ணம் முடிச்சதுனால அந்த பிராமணர் வந்து தண்ணியிலேயே உள்ள உட்கார்ந்துருக்காங்க, சுத்தமான இடத்துல. அதனாலதான் குரு இருக்கிற இடம் கடக உச்சம். நாம் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறது? சூரியன் உதிச்சு 7, 7:30, இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு சொல்லி தூங்குறோம். அவர் கட்டாயம் எந்திரிக்க வேண்டியது போல சரியா 4 மணி 3:30 மணி எந்திரிக்கணும். ஆனா அவருக்கு 4 கொடுத்ததுனால கடகம். அவர் தண்ணியை உடம்புல 4ஆம் உடம்பு இந்த நீர் எடுத்து உடம்புல ஊத்துனாதான் அவருக்கு வந்து சுறுசுறுப்பாகி அந்த குருங்கிற பிராமணர் ஜம்முன்னு 4 மணிக்கு அவர் குளிச்சு ஆச்சாரம் அனுஷ்டானமா போட்டு வச்சு சாமி முன்னாடி போய் அலங்கார பூஜை பண்ணுவார். இதெல்லாம் சித்தர்கள் தெரிஞ்சுதான் இந்த வீட்டுல உச்சமா வச்சா இந்த உலகம் இப்ப இயங்கும்னு சொல்லிதான் கடகத்தை கொண்டு குரு உச்சமா வச்சிருக்காங்க.
ஐயா சரியா? அப்ப நம்ம அது ஏன் அந்த இடம் அப்படின்னா அந்த கடகம் வந்து தாயோட வீடாகவும் எடுத்துக்கலாம், மோட்சத்துக்கு தீபம் போடுற இடமும் எடுத்துக்கலாம், அந்த இடம் தாயுடைய கர்ப்பத்துல பெற்ற குழந்தை குரு உச்சமாக எடுத்துக்கலாம். எல்லாருமே அந்த தாயிலிருந்து கடகத்துக்குள்ள மட்டும்தான் இவ்வளவு ரகசியத்தை வச்சிருக்காங்க. அம்மா வந்து சொன்னாத்தான் அப்பாவின் பேர் தெரியுமடா, அவரும் சொல்லவில்லை என்றால் தப்பாகத்தான் போகுமடா. அங்க அம்மாவோட எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் அம்மா பார்த்து சொன்னாதான் சூரிய சிம்ம வீட்டுக்கு வர முடியும். எப்படி? அது வரைக்கும் தாய் தான் கண்ட்ரோல். கரெக்டுங்களா ஐயா? 9 நட்சத்திரம், 9 நட்சத்திரங்களா கடகராசி.
ஆமாங்க.
எந்த ஒரு குழந்தையா இருந்தாலும் 9 வயசுக்கு மேல அந்த குழந்தைக்கு தாய் பாசம் தந்தை பாசம் வந்தே தீரும். ஏன் அப்படின்னா காலச்சக்கரத்துக்கு 9 நட்சத்திரத்துக்கு 9 வருஷம் கடந்துட்டா அந்த குழந்தை 10வது வயசு வரும்போது கர்ம மண்டலத்தை கொல்லி போடுறதுக்காக அந்த குழந்தை வந்து உருமா கட்டி வேட்டி கட்டி கர்மஸ்தானங்களுக்கு 9 வயசுக்குள்ள கர்ம மண்டலத்துக்கு 10வது வயசுக்கு மேல கர்மம் எல்லாம் 5 வயசு குழந்தைக்கு கர்மம் வந்து வேட்டி கொடு கட்டக்கூடாதுன்னு ஒரு ரூல். அதனாலதான் 9 நட்சத்திரம் கடந்து வந்தால் அவர் செய்யலாம். அந்த பையன் ஆண்மகன், அதனாலதான் வச்சாங்க. அப்போ அந்த காலச்சக்கரத்தை வந்து நம்ம கெட்டியா புடிச்சு பார்த்தா இந்த விஷயம் கிடைக்கும். இப்ப பாருங்க, அந்த ஆயிலை நட்சத்திரம் முடிஞ்சு மக நட்சத்திரத்துக்கும் பூர்வ நட்சத்திரத்துக்கும் நீங்க ரெண்டு பேரும் ஆண்களும் பெண்களும் வந்துச்சுங்களாங்க. எப்பவுமே சிம்ம ராசியில பூர்வ நட்சத்திரக்காரரும் மக நட்சத்திரக்காரர் ரெண்டு பேரும் ஆண்களையும் பெண்களையும் வருது. இப்ப எனக்கே தோணுது என்னன்னா, இவர் மகன் தான் நினைக்கிறேன் ஐயா சொல்லிக்கிறேன்ல, இது பூர்வமா இருக்குது, இது ஆண்களையும் பெண்களையும் இறப்பு இருக்கு தானே.
மகன்தான். மகன் தான்.
அப்படியா? நாங்க போய் தாலி எடுத்து கொடுத்தா 3 மாசம் குழந்தை உருவாகும். கரெக்டுங்களா? அந்த ஒரு பவர் இருக்கு. பூர்வம் ஆதிபராசக்தியாமா பார்வதி தாயார் தானே.
பார்வதி தாயார்.
பார்வதி தாயாருடைய கழுத்துல என்ன இருக்கு? பார்வதி தாயார் வயிற்றுல, சாரி கழுத்துல. இன்னொன்னு சொல்லுங்க.
பாம்பு.
கரெக்ட். பார்வதி தாயாருடைய கழுத்துல பாம்பு இருக்கு. அப்போ ராகு கேது நட்சத்திரம் உள்ளவங்க எல்லாம் பூர நட்சத்திரக்காரர் சொன்னா கேட்பாங்க.
இன்னொரு டைம் புரியல.
இன்னொரு சொல்லுமா? இருங்க, நான் தண்ணி குடிச்சுக்கிறேன்.
ஐயா அம்மா இங்க பாருங்க, நான் பூர நட்சத்திரம், பார்வதி தாயாருடைய நட்சத்திரம். இந்த தாயாருடைய கழுத்துல பாம்பை வெளியே விட்டா அடிச்சு கொன்றுவாங்க. அது என்ன பண்ணி போடுச்சு? கழுத்துல வந்து அதுவே வந்து நான் இங்க தங்கிக்கிறேன்னு சொல்லி பார்வதியை கழுத்து தங்கிருச்சு. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சவிக்குமா? இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சவிக்குமே. இப்ப என்னோட கழுத்துல பாம்பு சுத்திருச்சுன்னா நான் ஒரு ஆதிபராசக்தி வரம் வாங்கியிருக்கேன். என்னுடைய சக்தி இருக்கிறதுக்கு இந்த பாம்புக்கு பாதுகாப்பு விடுமா? அப்ப அது வந்து இனிமேல் நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன் அப்படின்னு இந்த பாம்பு வந்து உட்கார்ந்துருச்சு. அப்ப திருவாதிரை சுவாதி சதயமும் அஸ்வினி மகம் மூல நட்சத்திரமும் கழுத்துல இருக்கா? அப்போ ஆதிபராசக்தி அவங்க நட்பு வச்சிருக்காங்களா? அப்போ மக நட்சத்திரமும் பூர நட்சத்திரமும் எல்லாம் ஒன்னா சேர்ந்தாச்சு. அப்ப பார்வதி தாயாருடைய நட்சத்திரம் பூர்வமா இருக்கிறதுனால ராகு கேது நட்சத்திரக்காரர் என்ன சொன்னாலும் பூர்வ நட்சத்திரக்காரர் சொன்னா சரியா தான் இருக்குன்னு கேட்பாங்க. பாம்பை இறக்கி விட்டா நிலைமை என்ன? கருடன் வேற பக்கத்துல இருக்குது, என்ன ஆகும்? அதனால இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சரிக்குமே சொல்லி போயிடுச்சு. அப்ப இருக்கும் இடத்தில்னா வெளியில வந்தா முடிஞ்சிச்சு, இருக்கும் இடத்தில் இருந்து விட்டா நீயும் நல்லா தான் இருப்ப, நானும் நல்லா தான் இருப்பேன். கரெக்டுங்களா? இது ஆதி பராசக்தி பிறந்த நட்சத்திரம் எதுக்குமா? பூர்வ நட்சத்திரம். ஒரு சக்தி உருவானதுக்கு அப்புறம் தான் சிவன் வந்தது. அப்ப அந்த நட்சத்திரம் பூர்வம் வர்றது, அதுதான் வாழ தெரியாத பூரம்னு சொன்னாங்க. கரெக்டா? பூரத்துக்கு வாழ தெரியாது, புரிஞ்சுங்களா? பூர்வ நட்சத்திரக்கா இருக்கிறாங்களா? இந்த இவர் போட்ட இறக்கமா எனக்கு போட்டீங்கன்னா இன்னும் 2 நாளைக்கு கிளாஸ் வைப்பேன். புரிஞ்சுங்களா? பேரு புகழ் அப்படியே அவர் பரவாயில்ல இவர் பரவாயில்லன்னு சொன்னா சரி பரவாயில்ல அவர் சொல்லிட்டாரு நம்ம அங்க போயிட்டு வரலாம் பொழப்பு போயிருந்தேன். புரிஞ்சுங்களா? அதனால போறதுக்கு வாழ தெரியாது. இது தெரிஞ்சதுனால தானே நம்மளுக்கு காசு வேண்டாங்கிற நானு கடைசி வரைக்கும் புண்ணியத்தை செஞ்சுட்டே போயிடலான்னு பணத்தை தேடி போகாதீங்க. பூரம் வந்து வாழ தெரியாது. நீங்க என்ன சம்பாதிச்சாலும் உலகத்துக்கு சமர்ப்பணம். ஏன்? ஆதி பராசக்தி பிறந்த நட்சத்திரம். ஊரே வந்து ஆதி பராசக்தி நீதான், உங்களுக்கு ஆதி பராசக்தி இருக்குது. நீ வரம் கொடுக்காம நான் என்ன பண்ண முடியும்? எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறது நம்ம மேல. புரிஞ்சுங்களா? ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு சக்தி உண்டு. புரிஞ்சுங்களாமா? மக நட்சத்திரக்காரங்க யாராவது இருக்காங்களா? ஐயா நீங்க சீட்டு விளையாடுவீங்களா? ஐயா யாராவது சீட்டு விளையாடுவீங்களா? சீட்டு விளையாட போகும்போது மக நட்சத்திரக்கார பக்கத்துல போய் நின்னா அவர் ஜெயிச்சிருப்பார். புரிஞ்சுங்களாமா? சீட்டாட்டம் விளையாடுறாங்கல்ல, மக நட்சத்திரக்காரர் சீட்டு விளையாடுவார். எங்கேயாவது போனா மக நட்சத்திரக்காரர் ஜெயிச்சிருப்பார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா மகம் என்பது கேது, மகம் என்பது கேது, நுண்ணறிவு ஜாஸ்தி, ஞானகாரன். இப்ப ஐயா மக நட்சத்திரமா இருக்கிறதுனால சிம்மத்துல இருக்கிறதுனால அந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்து இத்தனை மக்களையும் ஒரு வார்த்தை சொன்னா எல்லாரும் வந்துடுறாங்க இல்லைங்க. அந்த பவர் இருக்கா இல்லையா? அது மகம், அது ஜெகம் ஆனது. அப்ப ஒரு வார்த்தை சொன்னது வேலை செய்யும். ஒரு நட்சத்திரத்தை உயிரோட்டமே எடுத்து பாருங்க, சரியா நீங்க அதுக்குள்ள யாராவது புண்ணியம் பண்ணிக்கிறாங்க? சிம்மத்துக்குள்ள மட்டும் மகம் ஒண்ணு, பூரம் ஒண்ணு, அப்புறம் இங்க பாருங்க, அங்க ஒரு சுயநலம் ஒண்ணு இருக்கு, உங்களுக்கு தெரியுமா?
உத்திரம்.
சூரியன்.
உத்திரம் சூரியனோட சுய நட்சத்திரம்.
என்னங்க ஐயா?
சூரியனோட சுய நட்சத்திரம் சார்.
ஐயா சொல்லிட்டாரு கரெக்டா. அவர் வீட்டுக்கு மட்டும் அவர் நட்சத்திரம் வாங்கி வச்சுக்கிட்டாருங்க சார். வேற ஏதாவது வீட்டுல இருக்கா சொல்லுங்க.
இல்லைங்க.
இருக்கா சொல்லுங்க, நீங்க யோசிச்சு பாருங்க ஒவ்வொன்றா.
இல்லை இல்லை.
சார் மேசத்துல பாருங்க, யாராவது இருக்காங்களா? செவ்வாய் இல்ல.
செவ்வாய் இல்லை.
இல்ல இல்லைங்க, இல்லைங்க. சூரியன் மட்டும்தான்.
மிருகசீரிஷ சித்திரா வீட்டுல இருக்காங்க இல்ல. இது மாதிரி பருவிலே இல்ல. ஆனா சிம்மத்துல மட்டும் அவருடைய நட்சத்திரத்தை அவர் வாங்கி வச்சிருக்காரு.
உத்தர நட்சத்திரம்.
அப்ப என்னாச்சு? இந்த சூரியனுங்கிற ஒரு பிம்ப ஒளிதான் ரெண்டு முறை அவருடைய சுய பொருள் வந்ததுனால சூரியனை வச்சுதான் எல்லா சார்ஜும் உள்ள வருதுங்க
சார். புரட்டாதி உள்ள வச்சிருக்கோம். புரட்டாதி நட்சத்திரம்.
சார். முழு அதாவது வந்து நான் என்னங்கிறேன்னா, கார்த்திகை உத்திரம் உத்திராடம் இந்த இடத்துல ஏதாவது சூரியன் வேலை செய்வார். ரோகிணி அஸ்தம் திருவோணம் அங்கேயே பாருங்க, சூரியன் சந்திர சூரியன் சந்திர சூரியன் சந்திரன் இவங்க மூணு பேரும் இருப்பாங்க பாருங்க. புரியுதா உங்களுக்கு? ரிடபம் கன்னி மகரம் இந்த இடத்துல மட்டும் இருக்கு சார். சூரியன் சந்திரன் சேர்ந்து பாருங்க.
சக்தியே சிவன் இல்லை. அதனால கடகம்
சத்தியம் சிவன் இல்ல. உத்தரம் அஸ்தம் இங்க, உத்திராடம் திருவோணம் அங்க.
திருவோணம்
கார்த்திகை கார்த்திகை
இந்த மூணு இடத்துல மட்டும் சத்திய சிவனும் அந்தந்த திரிகோணத்துக்கு அந்தந்த ஏரியாவில அவங்க இருக்கிறாங்க. கரெக்டுங்களா?
பாவத்திலையும் அப்படிதான். கடகம் சரி, பாவத்திலையும் அப்படிதான். சந்திரனும் சரி, கடகமும் சரி.
வச்சிருக்காங்களா இல்லைங்களா? நீங்க பூரண இப்ப நீங்க நல்லா பாருங்க, ஐயா மக நட்சத்திரமா? சரி, இவருக்கு காசு வரணும்னா எத்தனாவது நட்சத்திரத்தை பிடிக்கணும்? ஆறாவது. ரெண்டாவது நட்சத்திரம் நான் தானுமா
சார், தனத்தை கொடுக்குறது,
இனிமேல் குருஜிக்கு யோகம் தான்.
ஐயா? ரெண்டாவது நட்சத்திரம் நானு. கஷ்டப்பட்டு பூ கட்டி அவர் கழுத்துக்கே போட்டுருக்கிறார். அப்ப எனக்கு எவ்வளவு இருக்குங்க? எனக்கு ஐயா
தனத்தை கொடுக்கறது ஏலக்காய். தனம் தனம்
தனத்தை உருவாக்குறது ஏலக்காய்.
ஏலக்கையா?
ஏலக்காய்.
இனி அவர் கொஞ்சம் ஏதாவது செலவு காசு இருந்தா அவர்கிட்ட கேட்போம். ஏன்னா அவர் பணக்கார ஆயிடுவாரு. பூரம் போட்டு இருக்குல்ல, பூரமே கற்பூரம். நான் எப்பவுமே ஒரு கற்பூரம் பொருத்தி அமைதி வரைக்கும் ஒரு பிரார்த்தனை பண்ணுவேன். அதுலயே என்ன வருது? கற்பூரம். அப்ப நம்மளுக்கு மூலிகை என்ன வருதுங்க?
கற்பூரம்.
சார், புத்தியும் அப்படிதான் இருக்கு. கற்பூர புத்தி தான்.
என்னங்க ஐயா? புத்தி.
புத்தியும் உடைய கற்பூர புத்தி தான்.
நம்ம கற்பூர புத்திங்கிறாங்க. அதாவது பூர நட்சத்திரம் அவங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரமா இருக்குது. அப்ப ரெண்டாவது நட்சத்திரம் பணம் தரும் நட்சத்திரம். கரெக்டுங்களா? நான் வந்து எனக்கு என்ன நட்சத்திரமா வருங்க காசு வரும்னா? இனிமே நீங்க ஒரு பரிகாரம் பண்ணுங்க, காசு உங்களுக்கு வரும். உத்தர நட்சத்திரம். உத்தர நட்சத்திரத்துல என்ன ஆறு பிறந்தா?
ஐயப்பன்.
வெரி குட், கரெக்டா சொன்னீங்க. ஐயப்பனுக்கு என்ன என்ன பலம்?
சார் மாதுளம்பழம் சொல்லுங்க.
மாதுளம்பழம்.
மாதுளம்பழம் மாதுளம்பழம் 2 கிலோ வாங்குங்க ஒரு நாள் போய். உத்தர நட்சத்திரம் தனிக்கு வாங்கி. எனக்கு இப்ப நான் உத்தர நட்சத்திரம், நான் பூர்வ நட்சத்திரத்துக்கு உத்தரம் எனக்கு. அந்த உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு ஐயப்பன் கோயில போய் இந்த 2 கிலோ மாதுளம்பழத்தை ஐயப்பன் கிட்ட வச்சு படைச்சிருவோம். அந்த ஐயப்பன் கிட்ட படைச்சிட்டு ஒரு பழம் மட்டும் அந்த சாமியோட பீடத்துல வச்சிடணும். மீதி ஒரு 6-7 பழம் இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்து எல்லாத்துக்கும் ஒண்ணு ஒண்ணு கொடுத்துருவோம். நீங்களும் ஒரு பழத்தை கோயில் உட்கார்ந்து சாப்பிடணும். அன்னையிலிருந்து பணம் வர ஆரம்பிச்சு. புரிஞ்சுங்களா? உத்தரத்தை நீங்க உள்ள கொண்டு வந்துட்டீங்க. அப்போ உத்தரம் வந்து நமக்கு ரெண்டாவது தரந்தாரு.
பூர நட்சத்திரக்காரையும் சேமிப்பு.
ஊரத்துக்கு அப்படி அவங்க நட்சத்திரத்துக்கு எடுத்துக்கங்க. புரிஞ்சுக்கலாமா?
2 கிலோ.
2 1 கிலோ வச்சீங்கன்னா 4 பழத்தை ஒரு சாமிக்கே 2 போயிடும். ஐயர் எடுத்துக்குவாரு, இன்னொரு எடுத்துக்குவாரு. ரெண்டை கொண்டு நீங்க தர்மத்துக்கு பண்ணிடணும். இன்னொரு முறை சொல்லணும்.
ஐயா உத்திர நட்சத்திரக்காரங்க ஐயா.
திருத்திங்க. ரோகிணிக்கு என்ன பழம்
சார் பரணிக்கு சொல்லுங்க.
ஃப்ரூட்ஸு, சாப்பாடு.
சார்? நவாப்பழம் தானே சார். ரோகிணிக்கு நவாப்பழம் தானே. அவர் ரோகிணி நட்சத்திரம் கேட்கிறாரு. ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு ரெண்டாவது நட்சத்திரம் நீங்க ரோகிணியா? கிருத்திகைக்கு நவாப்பழம். நவாப்பழத்தை ரோகிணி நட்சத்திரம் பசுமாடு நந்தி தேவதை இருக்குது இல்லைங்க, அந்த நந்திக்கு வந்து படைச்சு அங்க சாமிக்கு கொஞ்சம் வச்சுட்டு மீதி இருக்கிறத எடுத்து கோயில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா ரெண்டாவது தனதாலே உங்களுக்கு அன்னையிலிருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருங்க. இன்னும் சொல்ல போனா நவாப்பழம் தான் சொன்னீங்க. நவாப்பழ கொட்டை இருக்கும் இல்லைங்கய்யா, அதையெல்லாம் தண்ணியில அலசி ஒரு மஞ்சளை போட்டு கலக்கி என்ன எச்சிப்பட்டிருக்குமல்ல, அதனால சாப்பிடாம அந்த பழத்தெல்லாம் எடுத்து கொட்டை மட்டும் எடுத்து நீங்க மஞ்சள்ல குளிச்சு அழகா ஒரு மஞ்சள் போட்டு கல்லாப்பெட்டியில் வச்சுங்க. ரெண்டாவது நட்சத்திரம் தரந்தார விதை விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் வருவதில்லை. ரோசிய நம்ம பிறக்கும் போதே ஏதாவது வச்சுங்களா? என்னங்க ஐயா? ஐயா பிறக்கும் போது ஏதாவது வந்துச்சா? இல்ல, எல்லாம் பிறந்து வந்ததுக்கு அப்புறம் தான். இல்ல நம்ம ஏதாவது பிறந்தோடனே குழந்தையில தொட்டி போட்டு அஸ்வினி பரணி ஏதாவது ஆட்டினாங்களா? இல்லை இல்ல. ஆனா என்ன ஒரு இதுன்னு கேட்டா இவ்வளவு அறிவை தெரிஞ்சு மக்களுக்கு கொடுத்துட்டு போயாரு. நம்ம வாழ்க்கையில பிறந்து ஏதாவது ஒரு நல்ல சாதனை பண்ணணும். உங்களுக்கு இன்னொரு அருமையான ஒரு விஷயத்த சொல்றேன். அதாவது திருவள்ளுவர் எத்தனை குறள் எழுதினாருமா? அந்த ஒரு வள்ளுவருடைய குலத்துல நம்ம பிறந்ததுனால ஒரு பெரிய ஒரு விஷயமா 1330 பரிகாரம் ஒரு புக்கை எழுதி உங்களுக்கே சமர்ப்பணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணி வச்சிருக்கேன்.
இப்ப எல்லாம் கண்டுபிடிக்கிறது இல்லைங்களா? இதெல்லாம் சேகரிச்சு சேகரிச்சு 1330 பரிகாரம் சேர்ந்த ஒரு புக் ஆயிருக்கு. எல்லாத்துடைய வீட்லயும் எப்படி ஒரு திருவள்ளுவர் புக்கு இருக்குதோ அது போல நம்ம பிறந்ததுக்கு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து பரிகாரத்தை ஒரே புக்ல வடிவம் அமைச்சு கூடிய சீக்கிரமா ஒரு புக்கு எல்லாத்தோட கையிலையும் வந்துட்டா, இப்ப நம்ம பாடம் எங்கெங்கெல்லாம் நம்ம எடுத்தோமோ அந்த புக்கெல்லாம் அதுல இருக்கும். ஓ, நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற புக்குல சில விஷயங்கள் எல்லாம் இருக்கும். இதெல்லாம் நம்ம ஒரு நாள் நேரடியா உட்கார்ந்து நம்ம எடுத்தோம்ல, அதை இது படிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு எல்லாம் வரும். அதுக்கு வந்து கொஞ்சம் சேகரிச்சுட்டு இருக்காங்க பரிகாரம் எல்லாம். ஒரு பக்கம் டைப் அடிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் சேர்ந்து ஏதோ ஒரு நல்ல விழாவுல உங்க கைக்கே வர்ற மாதிரி ஒரு ஏற்பாடு பிரார்த்தனை எல்லாம் நடக்குது. சந்தோஷம் தானுமா? அதுல இப்போ வித்தியாச வித்தியாசமான பரிகாரங்களை நம்ம சொல்லணும். இந்த போட்டி பொறாமனால மருந்து வைக்கிறாங்கன்னு சொல்றாங்கல்ல,
மருந்தே
மருந்து எடுக்கிறாங்களா? இடுமருந்து, கரெக்ட், இடுமருந்து வைக்கிறாங்க இல்லைங்களா? பெண்களுக்கெல்லாம் போட்டினால வந்து இடுமருந்து வைக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா வச்சது என்னமோ உண்மையாத்தான் இருக்கலாம், எதையாவது ஒண்ணு பண்ணுவாங்க. இதுக்கு உங்களுக்கு பரிகாரம் வேணுமில்ல? என்னங்க, இந்த பரிகாரம் ஒரே நாள்ல சரியாயிடும். இந்த இடு மருந்துக்கு நம்ம வயிற்றுக்குள்ள முடி முளைச்சிருக்கிறாங்க, அப்புறம் முள்ளா குத்துதுங்கிறாங்க, வலிக்குதுங்கிறாங்க. அவங்க ஆஸ்பத்திரி போய் ஸ்கேன் பண்ணா இது ஒண்ணு இல்லைன்றாங்க. ஆனா உள்ள ஏதோ ஒரு முளைச்சலாவே இருக்குது, என்னமோ ஒண்ணு பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? பெண்களுக்கு இது ரொம்ப முக்கியம். ஆனா ஆண்களும் இதை பயன்படுத்தலாம். ஆண்களை விட இது பெண்களுக்கு இந்த பரிகாரம் சூப்பர். சரிங்களா? விளாம்பழமும் பனங்கருப்பட்டியும் ஒன்னா சேர்த்தி முழு பழத்தை சாப்பிடணும். விளாம்பழம் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
அதான் சார் உருண்டையா இருக்கும்.
விளாம்பழம், விளாம்பழம், விளாம்பழமும் பனங்கருப்பட்டியும் ரெண்டையும் ஒன்னா வச்சு நீங்க சாப்பிட்டீங்கன்னா அந்த பழமோட சாப்பிடும். அதை நீங்க சாப்பிட்டீங்கன்னா அன்னையிலிருந்து அந்த உடம்புல இடுமருந்து தங்காது, பளிச்சுன்னு உடம்பை விட்டு வெளியே வந்துடும். நீங்களும் ஆரோக்கியமா இருப்பீங்க, நல்லா தூக்கம் வரும். இது ரொம்ப முக்கியமா இந்த பரிகாரம். ஏன்னா உன் போட்டினால ஏதோ வீட்டுல போய் சாப்பிடுறோம், அவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியும்.
சாமி, இது எத்தனை நாளைக்கு சாப்பிடணும்?
3 தடவை சாப்பிட்டாலே போதும், அதுலயே எல்லாமே வந்து வெளியில.
ஆமா, அதானே விளாம்பழம் தானே? விளாம்பழம் தெரியுமா சார்?
உருண்டையா இருக்கு.
பாத்துட்டீங்களா?
வில்வ பழம் மாதிரியே இருக்கும். வில்வ
இந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு கூட விளாம்பழம் சாப்பிடுவாங்கல்ல? என்ன சார்? அதானே?
ஐயா வெறும் வயிற்றுலையா?
அது வெறும் வயிற்றுல சாப்பிடுறது இன்னும் ரொம்ப சந்தோஷம். விளாம்பழம், பனங்கருப்பட்டி அதை நீங்க சேர்த்தே இருக்கணும். பனங்கருப்பட்டி,
வெல்லம்,
வெல்லம், அதே எடுத்து பனை வெல்லம்,
பனவெல்லம்.
சாப்பிடுறதே அப்படி எடுத்துதான் சாப்பிடுவாங்க.
அந்த விளாம்பழத்தோட இந்த பனங்கருப்பட்டி வச்சு சாப்பிடுவாங்க.
சதையும் எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிட்டீங்கன்னா
சார், அதை ரெண்டையும் போட்டு மிக்சியில அடிச்சிடலாங்களா?
என்ன சார் சொல்லுங்க?
ரெண்டையும் சேர்த்து மிக்சியில அடிச்சு கழிவு மாதிரி பண்ணிடலாம் இல்லைங்களா?
அப்படியே பண்ணலாம்.
நல்லா இருக்குங்க.
அந்த பழம்
ஆமா,
ஒரு பழம் அப்படியே சாப்பிடணும், ஒரு பழம் சாப்பிடணும்.
சதைப்பகுதியும் மனப்பகுதியும் சேர்த்து பிசைஞ்சீங்கன்னா
அந்த பனங்கருப்பட்டி சேர்த்து வச்சு சாப்பிடணும்.
எந்த நாள்ல சாப்பிடணும்? விநாயகர் சதுர்த்தி எப்ப இந்த பழம்
ஐயா நாள் வேண்டாம், மருந்து இருக்கிறதுனால
விநாயகர் சதுர்த்தி எப்ப இந்த பழம் சீசன் கிடைக்குங்க?
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்குங்க.
விநாயகர் சதுர்த்தி அப்ப பழம் சீசன் கிடைக்குங்க.
ஓ
சீசன் டைம்
ஆவணி மாசம்.
சேலம் அக்ரஹார ரோட்ல எப்பயுமே கிடைக்கும்.
சந்தையில கூட விற்பாங்க.
அது கூட பாருங்க, சீசன் தான் பிடிக்க முடியும் இல்லைங்களா?
ஆமாங்கய்யா.
சேலம் அக்ரஹார ரோட்ல எல்லாமே கிடைக்கும்.
ஏன்னா ஒரு ஆளு 1.75 லட்சம் செலவு பண்ணிட்டாரு. 1.75 லட்சம்,
அவர்கிட்ட இருக்கிறது செலவு பண்ணாரு.
1.75 லட்சம் செலவு பண்ணி அவருக்கு அந்த வயிற்றுல இருக்கக்கூடிய பிரச்சனை அந்த அம்மாவுக்கு தீரல. ஆனா உண்மையாலுமே இடுமருந்து வச்சுக்கிறாங்க, பிரசவத்தை போட்டு அதையும் கண்டுபிடிச்சிட்டோம். ஆனா இந்த நோய் தீர மாட்டேங்குது. அதனால இதுக்கு சரியான லாஜிக் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க விளாம்பழம் சாப்பிட்டால் குழந்தை உருவாகும். சரிங்களா? அது விடுங்க, அது ஏற்கனவே தெரிஞ்சதான். ஆனா பாருங்க, அந்த விளாம்பழத்துக்கும் பனங்கருப்பட்டிக்கும் ஒரு தொடர்பு. இந்த பனங்கருப்பட்டி என்ன நட்சத்திரம் உங்களுக்கு தெரியுமா?
அனுஷம்.
சூப்பரா சொன்னீங்க, அனுசம். அனுச நட்சத்திரம் எங்க வரும்? விருச்சிகம் வந்து பொதுவா பாத்தீங்கன்னா அதிகமா விருச்சிக ராசியில பெண்கள் பிறந்திருக்கிறவங்களுக்கு கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணிடுவாங்க, பாத்துருக்கீங்களா? அதோட குடியிருந்த வீடு இருக்காது, அம்மாவோட கர்ப்பப்பை எடுத்துருவாங்க. யாரு விருச்சிக ராசியில பிறக்கிறாங்களோ அவங்களோட அம்மாவுடைய கர்ப்பப்பை எடுக்கிற சூழ்நிலை வந்து.
கரெக்ட் தான். கரெக்ட்.
நிறைய பேர் கரெக்டுங்கிறீங்க, கரெக்டுங்களா ஐயா? சொல்ல மாட்டாரு சார். அவங்க அம்மாவுக்கு கர்ப்பப்பை எடுத்துட்டாங்களா? இவங்களும் கர்ப்பப்பை எடுத்துட்டாங்க, இவங்களோட அம்மாவுக்கு கர்ப்பப்பை எடுத்தாங்க. வேற யாரும் சொன்னாங்க, உங்க அம்மா மாமியார் விருச்சிகம்.
விருச்சிகம் கர்ப்பப்பை எடுத்தாங்க சார். கர்ப்பப்பைக்கும் பாருங்க ஒரு ராசி தான், நம்ம டாக்டரே கிடையாது. ஆனா நம்ம இங்க இருந்து சொல்றோம் அவங்க கர்ப்பப்பை எடுத்தாங்கன்னு. அப்ப எவ்வளவு தூரம் ஜோசியத்தோட வேகம் போகுதுன்னு பாத்தீங்களா? கிரகங்களோட வேகத்தை விட மனித வேகம் கம்மிதான். கரெக்டுங்களா ஐயா? கிரகங்களுடைய வேகத்தை விட மனிதனோட வேகம் கம்மி தான். கிரகங்கள் வேலையை கரெக்டா செய்யும். ஏன் அப்படின்னா நீங்க மேச தலை, ரிஷப கழுத்து, மிதுன தோள்பட்டை, கடக மார்பு, சிம்ம வயிறு, கன்னி இடுப்பு இல்லைங்களா? அப்புறம் துலாம் சிறுநீரகம், விருச்சிகம் வந்து ஆசன வாயு. அங்கதானே வருது ஆசன வாயு. அப்ப விருச்சிகத்துல என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? இதுல நடு நட்சத்திரம் என்ன? ரைட். அனுசத்தினால பணங்கருத்தி உள்ள ஒண்ணு வந்தீங்களா? இந்த விழாப்பழம்ங்கிறதுனா ஒரு மாந்திரிகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய விழாப்பழம். அந்த மாந்திரிகத்தை, அந்த பழத்தை தேவையில்லாம இடுமருந்து வைக்கிறவங்க, முடக்கி வைக்கணும்னு நினைக்கிறவங்க இத்தனை பேருமே பூராவே விளாம்பழத்தினுடைய மருத்துவ குணம் அது இருக்கு. அந்த விளாம்பழத்தை நம்ம சாப்பிடும் போது அந்த பழம் வயிற்றுக்குள்ள பணங்கருப்பட்டிங்கிறது இந்த ரெண்டையும் சேர்த்துனீங்கன்னா எத்தனை ஜென்மத்துல வந்து மருந்து வச்சிருந்தாலும் இந்த விளாம்பழம் பனங்கருப்பட்டியும் வயிற்றுக்குள்ள இருந்து வலிச்சு விருச்சிகம் என்ற ஆசன வாயு வழியா கம்ப்ளீட்டா நிவர்த்தி ஆயிடும். புரிஞ்சுங்களா? அதனாலதான் பனங்கருப்பட்டி நீங்க அதுல சேர்றீங்க. அந்த மருந்து எந்த வழியில வரும் அது தெரியும்ல. அப்போ அந்த விருச்சிகம்ங்கிறது ஆசன வாயு, அந்த பனங்கருப்பட்டி. அப்ப இந்த ரெண்டுக்கும் ஒருத்தர் சாப்பிட்டாங்க, அவங்க சம்சாரம். இப்ப அவங்களுக்கு என்னன்னா வயிறு ஃப்ரீ ஆயிடுச்சு, நல்ல ஆரோக்கியமா இருக்காங்க. அதுக்கு விளாம்பழம் வருஷத்துல ஒரு நாள் பெண்களே வந்து அதை சாப்பிடலாம்னு ஒரு அறிவியல் சொல்லுது. ஏன்னா பனங்கருப்பட்டி கொஞ்சம் சேர்த்தீங்க, நம்ம யாருக்கு யாரு வேணாலும் போட்டிக்கலாம். அவங்க இடுமருந்து தண்ணியில கலந்து கொடுத்துருக்கலாம், சாப்பாட்டுல கலந்து வச்சிருந்துருக்கலாம், இல்ல ஏதாவது வேற ரூபத்துல வேற யாராவது போட்டு போயிருக்கலாம் சாப்பாட்டுக்குள்ள. ஆக மொத்தத்துல அந்த இடுமருந்தோட அந்த சக்தி வயிற்றுக்குள்ள இருக்கு. விளாம்பழம் பனங்கருப்பட்டி வருஷத்துல ஒரு நாள் பெண்கள் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு டாய்லெட் மூலியமா அந்த மருந்து வெளியே போயிடும். அவங்க உடம்பு கர்ப்பப்பை ஆரோக்கியமா இருக்கும். பரவாயில்லைங்கம்மா. ஏன் இதெல்லாம் அந்த காலத்துல இதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க, நாம தான் அதை வந்து எடுத்துக்கிறாங்க. அதனால ஆதிகால பரிகாரங்கிறதுல இந்த வைத்தியத்தை எல்லாம் நம்ம உள்ள கொண்டு வரோம். இது உங்களுக்கு கொஞ்சம் பொருந்தும். உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வருவாங்க, அவங்களுக்கு எனக்கு இடுமருந்து ஏதாவது இருக்குதான்னு கேட்டா நீங்க என்ன பூஜை வேணாலும் பண்ணுங்க, பூஜை என்ன வேணாலும் நீங்க சக்தி தகுந்த பண்ணுங்க. நான் பூஜை பண்ணி இடுமருந்து எடுக்கிறது கூட, நான் பூஜை பண்ணி இடுமருந்து செய்யறது கூட சொல்லுங்க.
அவங்க பூஜை பண்ணுவாங்க. நீங்க கடவுள் நம்பிக்கை வச்சு நீங்களும் அவங்க நல்லா கூட பூஜை பண்ணுங்க. போகும்போது இடுமருந்துக்கு விழாப்பழத்தையும் பழங்கத்தையும் கொடுத்து சாப்பிட சொல்லிருங்க 3 நாளைக்கு. அவங்க 3 நாள் சாப்பிட்டு ஒரிஜினல் உண்மையாலுமே வழி போயிடும். நீங்க பூஜை பண்ணதும் பழிச்ச மாதிரி நம்பிக்கை வந்துடும். ரொம்ப ஜோசியம் வளர்ந்துருக்கு. எனக்கு அப்போ உங்க மேல என்ன ஒரு நம்பிக்கை இல்லாத பார்வை கூட தெய்வமான எனக்கு ஒரு ஜோசிக்கார அம்மா இருக்காங்க, நான் எதா இருந்தாலும் அவங்க இடத்த செய்வேன் அப்படிங்கிறதுக்கு என் வயிற்றுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை அவங்கதான் தீர்த்தாங்கப்பாங்க. சொன்னதும் நீங்க தான், செய்ய சொன்னதும் நீங்க தான், உங்க ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்த நீங்க தான், உங்களுக்கு அந்த பேர் உண்டு. ஆனா கடவுள் வழியில ஒரு பூஜை பண்ணா பூஜை அவங்க நம்பிக்கை வரணும்ல, அதுக்கு நீங்க கடவுள் ஒரு பூஜை சாமியில கும்பிட்டு நீங்க ஒரு வாழ்த்து கையில கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எலுமிச்சை பழம் கடையில இருக்குதுமா, அந்த கடையில வாங்கி அங்க கூட கூட்டி போய் இந்த எலுமிச்சை பழத்தை வாங்கி கொடுங்கன்னா இந்த கையில வாங்கிட்டு கொண்டாந்து வாங்கிக்குவேன். இதே நீங்க கோயில்ல போய் எலுமிச்சை பழத்தை பாதத்துல இருந்து எடுத்து கொண்டு கொடுத்தா
மடியில
அப்ப பக்தி வருதா இல்லைங்களா? அப்ப நீங்க சும்மா கொடுக்கறதுக்கு பதிலா கடவுளை நினைச்சு பூஜை புனஸ்டானங்கள் பண்ணி நீங்கள் வாழ்த்தி கொடுத்து அவங்க நல்லா இருக்கு. அப்போ எனக்காக அவங்க கடவுள் பூஜை பண்ணாங்க, என் வழி நல்லா போச்சு. ஆனா ஒரிஜினல் பிரபஞ்ச சக்தியால் நடத்துறது நடத்திட்டோம். இந்த ரெண்டையும் நீங்க ஜெயிச்ச மாதிரி இருக்குவாங்க.